Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் அற்புதமான நாள். என்ன நாள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இன்று நடு சனிக்கிழமை, அதாவது புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய மூன்றாம் சனிக்கிழமை. இன்று பெருமாளுக்கு தளிகை என்ன மாதிரி போடணும், இன்று ஒரு நாள் என்ன காய்கறி மெயினாக சமைக்கணும், இன்று அது மட்டும் இல்லாமல் எந்த காய்கறியை சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப இன்று படையல் போட்டு வழிபாடு செய்யணும். இன்று புரட்டாசியுடைய மூன்றாவது சனிக்கிழமை என்ன நெய்வேத்தியம் படைத்து எப்படி வழிபட்டால் பெருமாள் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் முழுசாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது ஒரு முக்கியமான தலையெழுத்து மாற்றக்கூடிய தாள்கள். அதனால் இந்த தாள்களை அனைவருமே வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்கு மிகவும் உகந்த மாதமாகும். புரட்டாசி மாதத்தில் தான் பெருமாள் தானே விரும்பி திருமலையில் தனது திருவடியை பதித்ததாக புராணங்களில் சொல்லப்படுது. புரட்டாசி மாத சனிக்கிழமையில பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானது. விரதம் என்றால் உபவேஷமாக இருப்பதோடு இடைவிடாத இறைவனுடைய திருநாமத்தை ஜெபித்து கொண்டு பெருமாளுடைய நினைவிலே இருக்கிறது தான் முழு விரதத்துடைய பலன். ஸோ இன்று அந்த மாதிரி தான் இருக்க வேண்டும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் தளிகையிடுவதற்காக சமைக்கக்கூடிய பெண்கள் பெருமாளுடைய நாமத்தை மனதில் சொல்லிக்கொண்டே சமையல் பணிகளை செய்யுங்க. அது ரொம்ப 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 சிறப்பு. இதனால் அந்த பிரசாதத்தை சாப்பிடுபவர்களுக்கு பெருமாளுடைய அருள் கிடைப்பது மட்டும் இல்லாமல் நோய்கள் எதுவும் நெருங்காது என்று சொல்லப்படுது. ஆரோக்கியமாக இருப்பவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுடைய திருநாமத்தை சொல்லி இன்று சமைக்கணும். அதாவது ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்தை இன்று செய்யணும். புரட்டாசி மாத விரதத்தின் மகிமையை புரிந்து கொண்டு அதற்குரிய வழிபாட்டினை தொடர்ந்து மேற்கொண்டால் அதன் பலனை முழுமையாக அடையலாம் என்று சாஸ்திரத்திலேயே சொல்லப்படுது. அதனால தான் இந்த புரட்டாசி சனிக்கிழமையில ஒரு சில விதிமுறைகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும் என்று சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்தில் 30 நாளுமே பெருமாள் வழிபாட்டுக்குரிய நாட்கள் தான். அவற்றில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை பெருமாளை விரதம் இருந்து வழிபட்டு அவருடைய அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான நாள் என்று சொல்லப்படுது. இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தில் 4 சனிக்கிழமைகள் அமைந்திருக்கு. புரட்டாசியின் அனைத்து சனிக்கிழமைகளிலுமே தளிகையிட்டு வழிபட்டு வழக்கம் சிலருக்கு இருக்கும். சிலர்லாம் முதல் மற்றும் மூன்றாவது சனிக்கிழமையில தளிகை இடுவாங்க. இன்னும் சிலர் ஒரு வாரத்தில் தளிகை, அடுத்த வாரத்தில் மாவிளக்கு வழிபாடு ஆகியவற்றை மேற்கொள்ளுவாங்க.
ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய இதுக்கேற்பவே வந்து தளிகை போடுறது, வழிபாடு செய்கிறது, இதை எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுங்க. பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபடும் போது அந்த பிரசாதத்தை நாமும் சாப்பிட வேண்டும் என்பது ஐதீகம். இந்த ஆண்டு 4வது சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு இதுவானது வருது. அதனால் புரட்டாசியுடைய 3வது சனிக்கிழமையான இன்று நாம் கண்டிப்பாக வழிபாடு வந்து செய்யணும். அக்டோபர் 5ஆம் தேதி கண்டிப்பாக இன்று தளிகையிட்டு பெருமாளை வழிபடுவது ரொம்ப சிறப்பானது. புரட்டாசி மாதத்தில் இதுவரை தளிகையிட்டு வழிபட முடியாதவங்க இன்று 3வது சனிக்கிழமையில தளிகையிட்டு வழிபாடு செய்து பாருங்க. தடையே இல்லாமல் உங்களுடைய வழிபாடு நடக்கும். புரட்டாசி சனிக்கிழமையில இன்று காலையில் சீக்கிரம் எழுந்து குளித்து விட்டுறணும். ஸோ ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எதையுமே செய்யாமல் இருந்தீங்கன்னா முதல் வேலையாக வீட்டை சுத்தம் செய்து பெருமாள் படத்தை சுத்தம் செய்து வாசனை மலர்களை கொண்டு அலங்காரம் செய்துக்குங்க. எத்தனை மலர்கள் கிடைக்குதோ அத்தனை மலர்கள் கொண்டு அலங்கரித்தால் கண்டிப்பாக பெருமாள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். பெருமாளுக்கு துளசியை இன்று சாத்த வேண்டும், கூட தாமரையும் வந்து சாத்தணும். இது ரெண்டும் இன்று சாத்த வேண்டிய முக்கியமான பூ என்று சொல்லப்படுது. இன்று இதை சாத்தினாதான் பெருமாள் மனசு இன்னும் குளிரும். சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இதை வந்து இன்று செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. தழுகை போடும்போது சில பேர் 5 வகை சாதம் செய்து அதில் பெருமாளுடைய முகத்தை அமைத்து வழிபாடு செய்வாங்க. ஒருவேளை எங்களுக்கெல்லாம் அந்த பழக்கம் இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்கிறவங்க அப்படி செய்யலனாலும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு பின்னாடியாவது உங்களோட சக்திக்கு ஏற்ப செய்யுங்க. என்னென்ன செய்யலான்னா சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், நெல்லிக்காய் சாதம், புளியோதரை சாதம், தேங்காய் சாதம், இந்த மாதிரி 5 வகை சாதங்களை வரிசையாக நீங்கள் வந்து இலையை போட்டு நீங்கள் வைத்தாலே வந்து போதும். பெருமாள் முகம்லாம் செய்யணுங்கிறது நீங்கள் அவசியம் இல்லை. 5 வகை சாதம் செய்ய முடியாதவங்க உங்களுடைய இதுக்கேற்ப வீட்டில் வடை பாயாசத்தோடு சாப்பாடு, பருப்பு குழம்பு இந்த மாதிரி சமைத்த உணவை இலை போட்டு படைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் கிளறின சாதம் செய்தாலும் சரி, இல்லை இப்படி செய்தாலும் சரி, எப்படி படைத்தாலும் தளிகை போடும்போது கண்டிப்பாக அந்த வாழை இலையில் சர்க்கரை பொங்கல் இடம்பெற வேண்டும், அவல் பாயாசம் இடம்பெற வேண்டும். இது ரெண்டு மட்டும் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக வைக்கணும். மற்றது உங்களுக்கு வடை பாயாசம் செய்ய முடியும்னா அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை எலுமிச்சை பழம் இந்த மாதிரி சாதம் செய்ய முடியும்னா அந்த மாதிரி செய்யுங்க, உங்களோட விருப்பம்தான். ஸோ இன்று இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் தளிகை உணவு சமைக்கணும். இதில் இன்று எப்போ வழிபாடு வந்து செய்யணும்னா ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரம் பார்த்து தளிகையிடணும். சனிக்கிழமை எப்பயுமே காலையில் 9 முதல் 10:30 வரை ராகு காலம், பகல் 1:30 முதல் 3 வரை யமகண்டம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா இன்று காலை இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு பின்னாடி 11 மணிக்கு மேலே பிரசாதத்தை வந்து தயாரிக்கக்கூடிய வேலைகளை துவங்கி பகல் 1:20 மணிக்கு முன்பாக வீட்டில் தளிகை போட்டு வழிபாட்டை வந்து நிறைவு செய்து விட வேண்டும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, அதுக்கு கீழேயும் வரக்கூடாது. கரெக்டாக இந்த டைமை வந்து கீப்பப் பண்ணிக்கோங்க.
ஸோ டைமிங் ரொம்ப முக்கியம். டைமிங் ரொம்ப கரெக்டாக பார்த்துக்கோங்க. முந்தைய காலத்திலலாம் புரட்டாசி சனிக்கிழமை மஞ்சள் ஆடை உடுத்தி நெற்றியிலையும் உடல்லையும் திருமணிட்டு கொண்டு ஒரு செம்பில் நாம வரைந்து கோவிந்தா கோவிந்தா என சொல்லிக்கொண்டு அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகளில் அரிசியை தானமாக பெற்று அந்த அரிசியை கொண்டு பிரசாதத்தை செய்து தளிகையிட்டு வழிபாடு செய்வாங்க. இதில் அனைவருடைய பக்தியும் பங்கு தானமும் இணைந்து இருப்பதால் இப்படி தழுகையிடக்கூடிய பிரசாதத்தை பெருமாள் கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டு நமக்கு அருள் செய்கிறாரு. வாய்ப்பு இருப்பவங்க தற்போது இதை செய்யலாம். தழுகையிட்டு வழிபடும் போது அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை வீட்டுக்கு அழைத்து உணவுகளையும் அவங்களுக்கு கொடுங்க. இதுவும் பெருமாளுடைய அருளை பெறுவதற்கான சிறந்த வழியாகும். அதனால் இன்று நீங்கள் இதை செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. ஸோ இன்று தழுகையிடுவதில் இவ்வளோ ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணும். இதில் நாம் வந்து 5 வகை உணவுகள் சமைக்கும்போது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதே நாம் வடை, பாயாசம், சாப்பாடு இந்த மாதிரி சமைக்கும் போது சில காய்கறிகளை இன்று பயன்படுத்தணும் என்று சொல்லப்படுது. அது என்னென்ன காய்கறிகள் அப்படிங்கிறத சொல்கிற தெரிஞ்சுக்குங்க. கீரையை பயன்படுத்தலாம். மெயினாக முருங்கைக்கீரையை பயன்படுத்தலாம். அப்புறம் கீரை வகைகளில் வேறு எந்த கீரையும் இன்று பயன்படுத்தக்கூடாது. அப்புறம் காய்கறிகளில் இன்று நெல்லிக்காயை வந்து பயன்படுத்தலாம். நெல்லிக்காயை கொண்டு ஏதாவது ஒரு ஊறுகாயை வந்து ரெடி பண்ணி பெருமாளுக்கு வாழை இலையில வைத்தீங்கன்னா அது ரொம்ப விசேஷம். ஏன்னா நெல்லிக்காயில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் நாம் நெல்லிக்காயை வைக்கிறது மகாலட்சுமி தாயார் அவருக்கு சமர்ப்பணம் பண்ணுற மாதிரி. ஸோ நெல்லிக்காயில் ஏதாவது ஒன்று இன்று கண்டிப்பாக வந்து வைக்கலாம். ஸோ அப்புறம் நீர்க்காயாக இருக்கக்கூடிய பூசணிக்காய் இதெல்லாம் வந்து பயன்படுத்தலாம். அப்புறம் கேரட், பீன்ஸ் இந்த மாதிரி காய்கறிகளை பயன்படுத்தாமல் நாட்டு காய்கறிகள் என்று பயன்படுத்துங்க. நாட்டு காய்கறிகள் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ அதை எது வேணாலும் இன்று பயன்படுத்தலாம். கீரை வகைகளில் மெயினாக வந்து முருங்கைக்கீரை பயன்படுத்தலாம், வேறு கீரையை பயன்படுத்தக்கூடாது. அப்புறம் மெயினாக இன்றைக்கி நீங்கள் பொங்கல் செய்யும்போது அதில் கொஞ்சமாக வந்து வெண்பொங்கல் வந்து செய்யுங்க. மிளகெல்லாம் போட்டு வெண்பொங்கல் செய்தீங்கன்னா அது பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது நாம் காகத்துக்கு வைக்கும்போது இன்னும் ரொம்ப சிறப்பு. ஸோ நிறைய பேர் தளிகை போடுற அன்னைக்கு காகத்துக்கு வைக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக காகத்துக்கு வைக்கலாங்க, ஒன்றுமே தப்பு கிடையாதுங்க. காகம்னா பெருமாளுடைய வாகனம் என்று கூட சொல்லலாம். அதனால் தாராளமாக வந்து வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இன்று என்ன காய்கறி சமைக்கணும், என்ன சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே வந்து பார்த்துட்டோம். ஸோ பார்த்ததுக்கேற்ப இன்று தளிகை போட்டு பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்குங்க. நீங்கள் இந்த தளிகை போடுறதை பற்றி தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தளிகை போடக்கூடியது இதில் வந்து சில விஷயங்கள் இருக்குங்கிறது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். தெரியாமல் இருந்தாங்கன்னா வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ மற்றது எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.